இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி வாய் துர்நாற்றம்னா உடனே பேஸ்ட் மாத்துவோம், ஸ்கின்னில் ஏதாவது ப்ராப்ளம்னா ஃபேஷியல் பண்ணிக்கலாமா, ப்ளீச் பண்ணிக்கலாமா, இப்படிதான் நம்ம வந்து போய்கிட்டே இருப்போம்.
Yes.
அந்த மாதிரி இந்த மாதிரி சாதாரண விஷயங்கள் கூட நமக்கு தெரியாம நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம், ஒன்றும் தெரியாது. இதை ரொம்ப நல்லா சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து இதனால அந்த பிளட் எவ்வளவு டாக்ஸின்ஸ் ஆறுது, சின்ன விஷயம் அந்த கேஸ் சிலிண்டர் அந்த இது ஆன் பண்ணும்போது வர்ற ஸ்மெல் வந்து அது தெரியல பாருங்க.
ம்.
அது இந்த வத்தி குச்சினால வரும்போதும் நம்மளுடைய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுடைய லங்ஸ பாதிக்கிற கூடிய விஷயங்களா இருக்கு அப்படின்றதையும் ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த கேஸ் ப்ராப்ளம் ஏன் வருது, பேக்கடு ஃபுட், இது எல்லாருமே நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஈஸியான விஷயம் நூடுல்ஸ் அந்த குழந்தைங்கள்ல இருந்து இன்னொன்னு நம்ம வெளியில போய் சாப்பிட்டாலும் குழந்தைங்க அதுதான் சாப்பிடும்போது கலர் கையில தொடும்போதே அந்த கலர் எல்லாம் கையில இருக்கும்.
ம்.
அது என்ன கலர்ஸ் போடுறாங்க, அதனால எவ்வளவு விஷயங்கள் ஆகுது.
Exactly.
நூடுல்ஸ்ன்றது இப்ப காமனா போச்சு. நூடுல்ஸ், பர்கர், பீஸா இதுதான் வாழ்க்கைன்ற மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு.
ம்.
அது மாதிரி ஜூஸ் அப்படின்ன உடனே எல்லாம் டிராபிக்கானால வாங்கி வச்சு டம்ளர்ல ஊத்தி கொடுத்துட்றாங்க. அது எவ்வளவு ஒரு விஷயம் ஒரு வந்து ஒரு 2 months வந்து எக்ஸ்பைரி கொடுக்குறாங்க, 1 year expiry date கொடுக்குறாங்கன்னு போதே அதுல எவ்வளவு கெமிக்கல் ஆட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம். இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில வந்து உணவு எவ்வளவு முக்கியம், உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது ரொம்ப அழகா சொன்னீங்க.
மேடம், நான் இந்த இதுல வந்து one more thing I want to add. இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, கிட்னி ப்ராப்ளம். இன்னைக்கு நான் ஒரு யங்ஸ்டர் வந்து நம்ம இதுல இருக்காங்க, ஒரு just he's a college first year ஸ்டூடெண்ட்டுங்க. அவரு கிட்ட நான் பல்ஸ் பாக்குறப்போ என்ன பார்த்தோன்னா எனக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் லிவர் பல்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு. அப்ப அவர்கிட்ட கேட்டேன், ஏதாவது நம்ம புதுசா ஏதாவது சாப்பிடுற விஷயம் ஏதாவது இருக்கா, இப்ப ரீசெண்டா ஏதாவது சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா? அப்போ அவர் சொன்னாரு, எவ்ரி வீக் அவங்க ஹாஸ்டல்ல வந்து ஏதாவது நல்ல மீல் போட்டாங்கன்னா அது சாப்பிட்டு போயிட்டு he used to drink Mountain Dew அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூல் ட்ரிங்க் இருக்கு போல இருக்கு, அந்த கூல் ட்ரிங்க் குடிப்பாராம்.
ஆமா ஆமா.
ஸோ அது ரெகுலரா he used to take இந்த எவ்ரி வீக் ஒரு 1 வீக் ஒன்ஸ் அந்த ட்ரிங்க் சாப்பிடுவாரு. அதுக்கப்புறம் அது வந்து சாப்பிட்டா ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இவருக்கு அந்த மவுண்டன் டியூ சாப்பிடுறதுனால என்னென்னலாம் நம்ம பாடியில சேஞ்சஸ் வரலாம்னு சொல்லிட்டு மவுண்டன் டியூவோடைய கண்டென்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி, நீங்களே கூட கூகுள் பண்ணி பார்க்கலாம். அதுல பாத்தீங்க அப்படின்னம்னா ஆக்சிலேட்ஸ் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கு, அண்ட் ஃபார்மால்டிஹைட் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டுமே வந்து கிட்னில போய் ஸ்டோரேஜ் ஆகும். இந்த ஆக்சலேட்ஸ் வந்து இப்ப நம்ம சாதாரணமா நம்ம வீட்டுல வந்து ஜல்லடை இருக்கு இல்லைங்களா, அந்த ஜல்லடையில வந்து கஞ்சி மாதிரி ஏதாவது ஒண்ணு ஊத்துனீங்க அப்படின்னம்னா அந்த கண் எல்லாமே அடைச்சிரும். அந்த ஜல்லடையில இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸ் அடைச்சிருச்சு அப்படின்னம்னா நம்ம மறுபடியும் அதை ஊத்தணும் அப்படின்னா கீழே ட்ரெயின் ஆகாது.
அது வந்து வடிகட்ட முடியாது. அது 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 மறுபடியும் என்ன பண்ணுவோம், நம்ம குப்பரை அடிச்சு நம்ம தட்டுவோம். ஆனா நம்மளுடைய கிட்னியில போய் நம்மளுடைய அந்த பவுமேன்ஸ் கேப்சூல் நெஃப்ரான்ல போய் இந்த ஆக்சலேட்ஸும் ஃபார்மிக் ஆசிட்ஸும் போய் உள்ள ஸ்டோர் ஆயிடுச்சு அப்படின்னம்னா அதுக்கப்புறமா நம்மளால அந்த கிட்னியை வந்து யூஸ் பண்ணவே, அந்த உள்ள இருக்கிற நெஃப்ரான்ஸ் வந்து வடிகட்டவே வடிகட்டாது. அதனால ஏற்படக்கூடியதுதான் இந்த கிட்னி இஷ்யூஸ். நீங்க வந்து பாட்டில் பண்ணிட்டாங்கனாலே, பேக் பண்ணிட்டாங்க, டெட்ராக் பேக் பண்ணிட்டாங்க அப்படின்னம்னாலே அதோடைய பிராணசக்தி போயிடுச்சு. அதனால நம்ம ஜூசஸ் அப்படிங்கிறது எது ரெடிலி ஃப்ரெஷ்ஷா அவைலபிளா இருக்குதோ அதை மட்டும் குடிக்கிறது நல்லது. நம்ம சாப்பிடக்கூடிய இந்த ட்ரிங்க்ஸ் வந்து நம்மளுடைய ராஜ இந்திரியங்களான லிவர், கிட்னி, லங்ஸ், ஹார்ட் இது அத்தனையும் கெடுக்கிறதுக்கு அத்தனை கண்டென்ட்டும் அதுல இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வாங்கி சாப்பிடுறது நம்ம உடம்புக்கு நம்ம பாத்துக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் மெத்தட்.
இன்னொரு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இந்த பன்னீர்ன்றது இப்ப காமனா போச்சு, முன்னாடி எல்லாம் அவ்வளவு கிடையாது. அந்த பாத்தீங்கன்னா ஒரு 2 months date போட்டு வச்சிருக்காங்க. அதுல எவ்வளவு கெமிக்கல்ஸ் ஆட் ஆயிருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு புரோட்டீன் பன்னீர் நல்லது பன்னீர் நல்லதுன்னு கொடுத்துடுறோம். அதை பத்தி ஒரு டவுட்ஸ் இருக்காது, நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
இந்த பன்னீர் அப்படிங்கிறது இன்னைக்கு தயாரிக்கிற முறையை பார்க்கணும், அதுக்கப்புறம் சோர்ஸ பார்க்கணும். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் பன்னீர் அப்படிங்கிறது it is a milk product. இன்னைக்கு பாலுடைய சோர்ஸ் பாருங்க, பால் எங்கிருந்து வருது? மாடு கொடுக்குது அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நார்த் இந்தியால ரொம்ப ஒரு அலார்மிங் நியூஸ் அப்படின்னம்னா பாலை தயாரிக்கிறாங்க. ஒரு லிட்டர் பால் இருந்துச்சு அப்படின்னம்னா ஒயிட் ஆயில் அப்படிங்கிற ஒரு ஆயில் இருக்கு. அந்த ஒயிட் ஆயிலோட சில கண்டென்ட் ஆட் பண்ணி இந்த பாலையும் ஆட் பண்ணி மில்கோட ஃபிளேவர் போட்டாங்க அப்படின்னம்னா they can create 20 litres milk. அந்த மில்க்ல வந்து பன்னீரும் பண்றாங்க, அந்த மில்க்ல வந்து நீங்க கீர் பண்றாங்க, எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வந்து மில்க்ல வந்து பண்ணக்கூடிய அலட்ரேஷன் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு அலாமிங்கா இருக்குது. இன்னைக்கு எவ்ரிபடி ஸ்ட்ரகிளிங். ஸோ அதுல இருந்து வரக்கூடிய அது வந்து ஒயிட் ஆயில் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுக்கு பெட்ரோலியம் ஆயில், நம்மளுடைய பை ப்ராடக்ட், நம்ம டீசல் பெட்ரோல் வருது இல்லைங்களா, அதோடைய பை ப்ராடக்ட் தான் வந்து அந்த ஒயிட் ஆயில். அந்த ஒயிட் ஆயிலோட ஒரு 20 litres water plus 1 litre milk, அது கூட வந்து ஒரு ஃபிளேவரிங் ஏஜென்ட்ஸ், இதை போட்டு தயார் பண்ணி இதுல இருந்து எகெயின் பன்னீரை தயார் பண்ண முடியும். இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடல்ட்ரேஷன் நடக்குது. அடுத்தது இது வந்து ஒரு very very bad part, very worst part. Even நம்ம கிராமங்கள்ல இருந்து வாங்கக்கூடிய அந்த மில்க் வாங்கினாலும் if it is the milk source வந்து ரொம்ப ரைட் சோர்ஸா இருந்தா கூட அந்த மில்க் என்ன பண்றாங்க அப்படின்னம்னா பாஸ்டரைசேஷன் சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்றாங்க, ஒரு more than 200 degree Celsius, they used to say more than 200 to 400 degree Celsius வரைக்கும் அதை எவாபரேட் பண்ணி, அந்த எவாபரேட் பண்றப்ப அது ஸ்டீமா மாறும். அப்படி ஸ்டீம் ஆகிறத கூல் பண்ணி, அப்படி கூல் அண்ட் இதை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் கூல் பண்ணி அப்படி வருது பால்.
ஸோ இது வந்து செகண்ட் மெத்தட். பாஸ்டரைசேஷன்ல வந்து ஹை ஹீட் பண்ணிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ், வைரஸ் எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மெத்தட் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி ஹை சூடு பண்றப்போ அந்த பால் இருக்கிற புரோட்டீன் வந்து டீநேச்சர் ஆகுது, அது கொலஸ்ட்ரால் வந்து ஸ்கிம் பண்ணிரும்னு சொல்றாங்க. ஸோ இப்படி வரக்கூடிய ஸ்கிம்டு மில்க் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு blue colour packet, green colour packet, இந்த பாக்கெட்ல வரக்கூடிய அத்தனை பாலும் நம்மளுடைய உடம்புக்கு நல்லது பண்றதை விட நம்மளுடைய உடம்புல ஏகப்பட்ட பயாலஜிக்கல் வேஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த பயாலஜிக்கல் வேஸ்ட் வெளியில போறது மிகப்பெரிய ப்ராப்ளம். அதனால மில்கோட சோர்ஸை கொஞ்சம் சர்ச் பண்ணிட்டு உங்களுக்கு நியர்பை நல்ல மில்க் கிடைக்கும் அப்படின்னம்னா பால்கார் கொண்டாந்து கொடுப்பாரு அப்படின்னா, if possible நீங்க சாப்பிடக்கூடிய உணவு எங்க இருந்து வருது, சோர்ஸ் ஆகுதுங்கிறத if possible நியர்பைல இருக்குது அப்படின்னம்னா போய் நீங்க பாத்துட்டு வாங்க. பன்னீர் அப்படிங்கிறது என்னுடைய பெஸ்ட் சாய்ஸ். இன்னைக்கு நம்ம எல்லாரும் அடிக்ட் ஆயிருக்கிறோம். நம்ம நிறைய பேத்துக்கு அது ரொம்ப பிடிச்ச உணவா இருக்குது. ஆனால் அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய அந்த சோர்ஸ், பாலுடைய சோர்ஸே கெட்டதா இருக்கு. அதுக்கப்புறமா அதை என்ன பண்றாங்க, திரிக்கிறாங்க. நம்ம வீட்டுல எப்படி பன்னீர் பண்ணுவோம், நல்லா கொதிக்க விட்டு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சோம் அப்படின்னம்னா அது பால் திரிஞ்சிரும். அதையும் நம்ம அதை ட்ரெயின் பண்ணிட்டு அந்த சாலிட் கண்டென்ட்டை மட்டும் நம்ம நல்லா ஒரு கிளாத்ல போட்டு நம்ம இது பண்ணி வைக்கிறது நேச்சுரல் மெத்தட். ஆனா இன்னைக்கு அதை வந்து இண்டஸ்ட்ரியலா பண்றப்போ அது இன்னும் அந்த சிட்ரிக் ஆசிடுக்காக வந்து அவங்க வந்து எலுமிச்சம்பழம் எல்லாம் போடுறது கிடையாது. It is again chemical. அந்த கெமிக்கலை போட்டு அது வந்து நம்ம நார்மலா பன்னீர் 1 or 2 டேஸ்ல இது கெட்டு போயிடும். அது கெடாம இருக்கிறதுக்காக preservatives, anti fungal agent, sulphur add பண்றாங்க. ஸோ இது ஆட் பண்ணிட்டாங்கன்னா மாச கணக்குல இது ஆகாது. ஆனா இந்த sulphur content is a carcinogenic, நம்மளுக்கு கேன்சர் உருவாக்கக்கூடியது. நிறைய கோலன் கேன்சர்ஸ், இன்டெஸ்டைனல் கேன்சர்ஸ் வர்றதுக்கு அது மிகப்பெரிய ஒரு ரூட் காஸா இருக்குது. அதனால it is not at all advisable. So அதனால it is the best choice, go with plant based.
Thank you so much madam.
Kidney stone அப்படின்றத நம்ம எப்படி வீட்ல எது மூலமா நம்ம இந்த மாதிரி ஜூசஸ்லாம் சொல்றீங்களா, அதுக்கு அது ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா? நீங்க நேச்சுரோபதி கிட்னி ஸ்டோனுக்கு வந்து என்ன சொல்யூஷன் சொல்வீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது, ஸ்டோன் அப்படிங்கிறது 3 விஷயங்கள்மா. 3 விஷயங்கள்னால ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுங்க. ஒண்ணு, உங்களுடைய ஏர் லெவல் லோவா இருக்குது அப்படின்னம்னா கார்பன் டை ஆக்சைடு லெவல் ஜாஸ்தி ஆகுது, ஏர் லெவல் லோ ஆகுது. ரெண்டாவது, நம்ம இருக்கக்கூடிய ஏரியா நல்ல ஏரேஷன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பாத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க சாப்பிடக்கூடிய ஃபுட்ல புரோட்டீன் கண்டென்ட் எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. ஸ்டோன் வந்து 2 விதமா நடக்கலாம். கால்சியம் ஆர் பொட்டாசியம் ஆக்சிலேட்ஸ்ல வரக்கூடிய ஸ்டோன்ஸ். ஆக்சிலேட்ஸ் தான் மேக்சிமம் ஸ்டோன் வர்றதுக்கான காரணம். யூரியா, ஆக்சிலேட்ஸ் இதெல்லாமே. இப்ப இதெல்லாம் வெளியில போகணும் அப்படின்னம்னா உங்களுடைய வாட்டர் கண்டென்ட், அதாவது நீங்க சாப்பிடக்கூடிய ஃபுட்ல இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட், நீங்க அழகா சொன்னீங்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எதுல ஜூஸ் அதிகமா இருக்குதோ அதை சாப்பிடணும். பிளைன் வாட்டரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நிறைய தண்ணி குடிச்சிங்கனாலும் அந்த சால்ட் வந்து வெளியில போறதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
இந்த பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா, ஃபுட்ல பாத்தீங்க அப்படின்னம்னா, இப்ப நான் இன்னைக்கு சொல்லக்கூடியது ஆஷ்கார்ட் ஜூஸ். அந்த ஜூஸ் the best choice. அதே மாதிரி சொரக்காய், அடுத்தது வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வந்து நம்ம கண்ணு ஈனிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா, கண்ணு என்னன்னா தார் விட்டுருச்சு அப்படின்னம்னா அந்த இதை வந்து வெட்டிட்டு தண்டை அடித்தண்டை வெட்டிட்டு அதை வந்து ஒரு குழி பண்ணி விட்டுட்டு அதுல வந்து கொஞ்சம் சீரகம் அல்லது வெந்தயம் போட்டு வச்சுட்டு அதை தண்ணி ஊறும். அதை வந்து ஃபுல்லா துணி வச்சு கவர் பண்ணிடுவோம். அதை கவர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த தண்ணி ஊறும். அந்த தண்ணியை வந்து ஒரு 5-6 டேஸ் அது கண்டினியூஸா குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் சப்போர்ட் பண்ணும். So this is a simple method. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, கல்லூரிக்கு இலைன்னு சொல்லிட்டு அதுவும் அவைலபிளான்னு பாருங்க நியர்பை. மூணாவது விஷயம் வந்து நீங்க சாப்பிடக்கூடிய முள்ளங்கி, அந்த முள்ளங்கிக்கும் அதை பிரேக் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா you need ஒரு பயோ சால்ட் நம்ம இங்க ஹாஸ்பிட்டல்ல ப்ரிப்பேர் பண்றோம். அந்த பயோ சால்ட் போட்டு அதை பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். முள்ளங்கி வந்து நல்லா நைட்டே வந்து சின்ன அந்த கண்ணுல துருவிட்டு கிரேட் பண்ணிட்டு வெறும் முள்ளங்கியை மட்டும் அந்த பயோ சால்ட்டை போட்டு ஒரு கண்ணாடி பாட்டில வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து அது நல்ல வாட்டர் வெளியில ஊஸ் அவுட் ஆகும். அதையே வந்து ட்ரெயின் பண்ணி மார்னிங் வந்து அது ஒரு ஜஸ்ட் ஒரு 50 ml அந்த மாதிரி குடிக்கிறது கொஞ்சம் ஒரு கசப்பு அண்ட் காரம் இருக்கும். அதை குடிச்சோம் அப்படின்னம்னாலும் கிட்னி ஸ்டோன்ஸ் தெளிவாகும். So that simple methods. Okay,
Thank you ma'am.
ஏசில வந்து நம்ம படுத்து தூங்குறது வந்து அந்த ஏரை சுவாசிக்கிறது நல்லதா அப்படின்றதுக்காக கேட்கறதுக்காக வந்தேன்.
very good ma'am. நான் என்னுடைய மெயின் டாபிக்கா இருக்கும் எப்பவுமே. Usually whenever the consultation main topic வந்து ஏசியில தூங்குறீங்களா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இருக்கும். ஏன்னா இந்த ஏர் நம்ம எதை சுவாசிக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய life energy. The first breathing and last breathing அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அப்ப இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஏர் எவ்வளோ அப்படிங்கறத நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதாவது நீங்க எந்த காத்தை சுவாசிக்கிறீங்களோ அந்த காத்து தான் உங்க உடம்ப அசைக்குது. இப்ப நீங்க கண்ணு பாக்குறதுக்காகட்டும், மூக்கு நுகர்றதுக்காகட்டும், வாய் பேசுறதாகட்டும், சுவைக்கிறதாகட்டும், what ever it is, காத்து இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சோ காத்தோடைய முக்கியத்துவம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நல்ல காத்தை சுவாசிச்சீங்கன்னா உங்களுடைய whole body will be very healthy. It is like a nutrient. இதே இது நம்ம சுவாசிக்கிற காத்து நல்ல காத்தா இல்ல அப்படின்னம்னா அது மிகப்பெரிய நம்மளுடைய பாடிக்கு ஒரு பாய்சனா மாறும். So try to understand. அதனால நம்ம சுவாசிக்கிற காத்துல வந்து 78% இப்ப நம்ம வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் ஏர்ல வந்து நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கு, 21% ஆக்சிஜன் இருக்கு, ஒன்லி 1% தான் கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. நீங்க ஏசி ரூம்ல வந்து நல்லா ஃபுல்லா லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா நீங்க வெளிவிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அந்த ஏர்ல கார்பன் டை ஆக்சைடுடைய ரேஷியோவை அதிகப்படுத்திடும். மோர் தென் 3%, 4% அதிகமாகி ஆக்சிஜனோடைய லெவல் வந்து லெஸ் தென் 21க்கு வர ஆரம்பிக்கும். இப்ப நம்மளுடைய பாடியோடைய பார்ஷியல் ப்ரெஷர் ஆஃப் ஆக்சிஜனும் 21%, எக்ஸ்டர்னலும் 21%. இது ரெண்டும் பேலன்ஸா இருக்கிறப்பதான் நம்ம வெளியில இருக்கிற ஆக்சிஜனை நம்மளால உள் வாங்கிக்க முடியும்.
நம்ம பாடியில கார்பன் டை ஆக்சைடு லெவல் ஜாஸ்தி ஆகி ஆக்சிஜன் லெவல் லோ ஆகுறப்போ வெளியில இருக்கிற ஆக்சிஜன் நம்மளுக்குள்ள வரும், உள்ள இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வெளியில போயிடும். இது வந்து natural give and take policy. But unfortunately நம்ம வந்து ஜன்னல் எல்லாம் சாத்தியாச்சு. இப்ப ரூம்குள்ள எப்படி இருக்கும்? External level of carbon dioxide ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஆக்சிஜன் லெவல் லோவா இருக்கும். அப்ப என்ன ஆகும்? உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வெளியில போக ஆரம்பிக்கும். நீங்க கார்பன் டை ஆக்சைடை வெளியில தள்ளுறதுக்கு பதிலா உங்க உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் வெளியில போக ஆரம்பிக்கும். அப்போ உங்க பாடி கொஞ்சம் கொஞ்சமா ஆக்சிஜன் லெவல் லோவாகி கார்பன் டை ஆக்சைடு லெவல் அதிகமாகிறப்போ பாடி பிகம்ஸ் மோர் பாய்சனஸ். உங்க உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தன்மை அடைய ஆரம்பிக்கும். So it is not at all a good choice. உங்க ரூம்ல வந்து வேற வழியே இல்லை அப்படின்னம்னா, என்னால ஏசி போட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த மாதிரி plants, indoor plants, there is so many indoor plants are there. இது வந்து எலிஃபென்ட் லீஃப் பிளான்ட்னு சொல்லுவோம். இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் மேபி சப்போர்ட்டிவா இருக்கலாம். கத்தாழை உள்ள வச்சுக்கலாம். மணி பிளான்ட், போத்தோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஸ்பைடர் பிளான்ட். ஸோ இந்த சில பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பேம்பு, ஆர்னமெண்டல் பேம்பூஸ். ஸோ இதெல்லாம் நம்ம ரூம்குள்ள வச்சுக்கிறப்போ ஓரளவுக்கு உங்க கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்ணிட்டு they can produce oxygen. இது ஒரு ஆப்ஷன். அல்லது உருளி வச்சு அதுல தண்ணியில வந்து நிறைய பூக்கள் வச்சு அந்த அரோமா ஸ்மெல் இருக்கிற மாதிரி பாத்துக்கலாம். பட் எக்காரணத்து கொண்டும் ரூம் ஸ்ப்ரேஸ் 100% அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலா பிராக்டிஸ்க்காக பயன்படுத்தக்கூடிய வீடுகள்ல வந்து நம்ம தூபம் போடுவோம். அந்த தூபத்திலையும் ஹை கார்பன் டை ஆக்சைடு. அதனால நேச்சுரலான பஞ்ச கவ்யத்துல பண்ண தீபங்கள், தூபம், இது எல்லாமே it is இப்ப ரெடிலி அவைலபிள். நம்மளுடைய எல்லா மார்க்கெட்ஸ்லயும் இப்ப ஓரளவு கிடைக்குது. தேடி போய் வாங்குங்க. ரொம்ப இதைய வந்து பிளான் பண்ணி நம்ம வீடுகள்ல வந்து இத கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி நீங்க கேட்ட கொஸ்டின்ல இருந்து கொஞ்சம் நான் டிவியேட் ஆகுறேன். ஆஃப்டர் this AC நம்ம ரூமை வந்து நம்ம இது பண்ணிக்கிறது, ஸ்பாயில் பண்றது, நம்ம ரூம்ல வந்து அதிகமான அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடை ஃபில் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பத்தி குச்சி, அதே மாதிரி சுகந்தி. நம்ம இன்னைக்கு சுகந்தின்னு சொல்லிட்டு நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லைங்களா, அது எல்லாமே கறி. சோ இது எல்லாமே ஹைலி கார்பனேட்டட். இது அதிகமாகிறப்ப நம்ம வீட்டுல வந்து ஆக்சிஜன் லெவல் ரொம்ப லோவாகி கார்பன் டை ஆக்சைடு லெவல் ஜாஸ்தி ஆகுது. ஏசியில கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகுது. அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ், அதுல பயன்படுத்தக்கூடிய ஊதுபத்தி, சுகந்தி, சாம்பிராணி, இது எல்லாமே. ஸோ இதுக்கு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் நிறைய natural flowers or natural plants. இன்னைக்கு தீப தூபத்துக்கு பஞ்சகவியத்துல பண்ணக்கூடிய தீப தூபம், இது எல்லாமே நீங்க பயன்படுத்தலாம்.
Thank you, thank you madam.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். வணக்கம்.
சொல்லுங்க.
இந்த வெயிட் லாஸ்க்கு மேடம், இயற்கை உணவும் யோகாவும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க மேடம். என்ன உணவு சாப்பிடணும் இயற்கை உணவுல வெயிட் லாஸ் குறையணும், அந்த எந்த ஆசனங்கள் செஞ்சா வெயிட் லாஸ் குறையும், அதை மட்டும் சொல்லுங்க madam.
Surya Namaskar is the best one. நமக்கு வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னம்னா நம்ம பாடியில இருக்கக்கூடிய சூரிய சக்தியை நம்ம ஜெனரேட் பண்ணணும். அதுக்கு Surya Namaskar warming practices support பண்ணுங்க. Right nostril breathing and breathe out. நல்லா வந்து பிராணாயாமால வந்து ரைட்ல மூச்சு எடுத்து ரைட்ல மூச்சு வெளியே விட்டீங்கன்னா சூரிய சக்கரா ஆக்டிவேட் ஆகும். அப்ப அன்னெசரியா இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே பிரேக் டவுன் ஆகி ஃபேட் எல்லாமே எலிமினேட் ஆகுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். சூரிய நமஸ்கார் ட்ரை பண்ணுங்க. எல்லா ஆசனங்களும் எதெல்லாம் வந்து நம்மளுக்கு வயிற்றுக்கு ஸ்ட்ரெச் பண்ணக்கூடியதோ அது எல்லா போஸ்டர்ஸுமே சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி மேடம், ரொம்ப நன்றி madam.
Yes sir, thank you.